கடவுள் கனவில் வந்தால் என்ன பலன்? ஆன்மீக கதைகள். எப்பையும் ஏதாவது ஒரு சாமி கதை போடுவேன். இன்றைக்கி தெய்வங்கள்லாம் கனவுல வந்தால் அதுக்கு அதுக்கான என்ன பலன் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கும். இரவிலும் சரி பகலிலும் சரி தூக்கத்தில் கனவு வருவது மிகவும் இயல்பான விஷயமாக காணப்படுகிறது. ஆனால் கனவில் வரும் விஷயங்கள் நம் வாழ்வில் நடக்கும் பல நிகழ்வுகளை குறிக்கிறது. கனவில் வரும் சில விஷயங்கள் மங்களகரமானதாக கருதப்படும். அதே வேளை சில விஷயங்கள் கனவில் காண்பது ஆபத்து குறித்து ஆழ்மனம் எச்சரிப்பதாக அமைகிறது. மகிழ்ச்சியான கனவுகளை கண்டால் மனம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். இதுவே பயங்கரமான கனவு வந்தால் மனம் படபடப்புடன் இருக்கும். கனவில் தோன்றும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் பலன் இருக்கும் என்கிறது கனவு சாஸ்திரம். அந்த வகையில் தெய்வங்களின் உருவங்களை கனவில் கண்டால் என்ன பலன் குறித்து இதில் பார்க்கலாம். கனவு சாஸ்திரத்தின் அடிப்படையில் தெய்வங்கள் கனவில் தோன்றினால் எதிர்காலம் குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதாகவே அமையும். மேலும் கனவில் தெய்வ உருவங்கள் வருகின்றது என்றால் நமக்குள் தெய்வ சக்தி இருப்பதை உணர்த்துவதாகவும் அதனை எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் மனச்சோர்வுடன் இருக்கிறீர்கள் என்பதையும் உங்களுக்கு சிறந்த வழிகாட்டல் தேவை என்பதையும் இது உணர்த்துகிறது. குறிப்பாக வாழ்வில் கடினமான சூழ்நிலையை எதிர்நோக்கும் போதும் முக்கியமான பிரச்சனைகளுக்கு தீர்வு தேடும் போதும் கடவுள்களை பற்றி கனவு வந்தால் இறை நம்பிக்கை உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது என்பதை இது உணர்த்துகிறது. இது ஒரு உயர்ந்த சக்தியுடன் தொடர்பை ஏற்படுத்த முயற்சிப்பதை அல்லது வாழ்க்கையை சிறந்த பாதையில் அமைத்துக் கொள்வதற்கான நேரம் என்பதையும் உணர்த்துவதாக இந்த கனவு அமையலாம். கடவுளை கனவு காண்பது ஒரு உயர்ந்த சக்தி உங்களுக்கு துணையாக இருப்பதை உணர்த்துகிறது. அடிக்கடி கடவுள் உருவங்கள் கனவில் கண்டால் நீங்கள் சவால்களை கடக்கப் போகிறீர்கள் அல்லது தடைகளை கடக்கப் போகிறீர்கள் என்பதை உணர்த்துகின்றது. கடவுள் பற்றிய கனவுகள் கடினமான காலங்களில் நம்மை ஊக்குவிக்கின்றன, நம்பிக்கையையும் தைரியத்தையும் தருகிறது. இவ்வாறான கனவுகள் மூலம் நீங்கள் இறைவனுடன் இணைந்திருப்பதை இலகுவாக தெரிந்து கொள்ள முடியும். கடவுளை பற்றி அடிக்கடி கனவு காண்பது என்பது நீங்கள் மகிழ்ச்சியாகவும் வாழ்க்கையில் திருப்தியாகவும் இருப்பதை குறிக்கிறது. அப்படி உங்கள் கனவில் கோவில் தெய்வங்கள் வந்தால் என்ன அர்த்தம் என்பதை பார்க்கலாம். பெரும்பாலானோருக்கு இறைவன் குறித்த கனவு வருவதில்லை. இவை பெரும்பாலும் ஆன்மீக நாட்டம் உள்ளவர்களுக்கு மட்டும் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஏனென்றால் அவர்கள் எப்போதும் கடவுள் குறித்து அதிகம் யோசிக்கக்கூடியவர்கள், அடிக்கடி வேண்டுதல்களை வைப்பவர்கள். சுருங்கச் சொன்னால் பிரபஞ்சத்தையே ஆளும் சக்தியாக அவரை வழிபடுபவர்கள். ஸ்வப்ன சாஸ்திரத்தின்படி கடவுளை பற்றி அடிக்கடி கனவு காண்பது என்பது நீங்கள் மகிழ்ச்சியாகவும் வாழ்க்கையில் திருப்தியாகவும் இருப்பதை குறிக்கிறது. எனவே கடவுள் குறித்த கனவுகள் வந்தால் நீங்கள் பதட்டப்பட அவசியமே இல்லை.
விநாயகப் பெருமான் உங்கள் கனவில் வந்தால் உங்களை சுற்றியுள்ள பிரச்சனைகள் யாவும் முடிவுக்கு வரும் என்பதை குறிக்கிறது. ஒருவேளை உங்கள் கனவில் முருகப்பெருமான் வந்தால் நடப்பவை அனைத்தையும் நன்மையில் முடியும். உங்கள் ஜாதகத்தில் ஏற்பட்டுள்ள தோஷங்கள் நீங்கும். பெண் தெய்வங்கள் கனவில் வந்தால் உங்கள் எதிரிகள் பலமிழந்து போவார்கள். வெற்றி உங்களுக்கே என்பதை குறிக்கும். நீங்கள் கோவிலுக்குள் நுழைவது போல கனவு கண்டால் உங்களின் புதிய முயற்சிகள் யாவும் வெற்றி அடையும். அல்லது ஏதோ ஒரு கோயில் கோபுரம் கனவில் வந்தால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் அடையப் போகிறீர்கள் என்ற அர்த்தம். காவல் தெய்வங்களை கனவில் கண்டால் சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஏற்படும் என்று பொருள். காவல் தெய்வங்கள் என கூறினால் மாரியம்மன், திரௌபதி அம்மன், சுடலைமுத்து, கருப்புச்சாமி, காத்தவராயன், முனியாண்டி, சொரிமுத்து, பிலாவாடி, மாடன், வீரன் இப்படி பல காவல் தெய்வங்கள் உண்டு. உங்கள் கனவில் சிவலிங்கத்தின் தோற்றத்தை கண்டால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இத்துடன் பணமும் உங்களுக்கான அங்கீகாரமும் கிடைக்கப் போகிறது. மறுபுறம் நீங்கள் உங்கள் கனவில் சிவனை கண்டால் உங்கள் நல்ல காலம் வரப்போகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதே லட்சுமி தேவி உங்கள் கனவில் வந்தால் அது செல்வச் செழிப்பு குறித்த நல்ல சகுனம். அன்னலட்சுமி தாமரை இருக்கையில் இருப்பதைக் கண்டால், அமர்ந்திருக்கும் லட்சுமி அன்னையை கனவில் கண்டால் அபரிதமான செல்வத்தை நீங்கள் அடையப் போகிறீர்கள் என அர்த்தம். ஒரு தொழிலதிபர் அத்தகைய கனவை கண்டால் அவர் பெரும் பணப்பலன்களை பெறப்போகிறார். அதுவே கனவில் துர்காதேவி சிவப்பு நிற உடையில் காணப்பட்டால் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது மங்களகரமான நிகழ்வு நடக்கப் போகிறது என்ற அர்த்தம். நீங்கள் இருக்கும் துறையில் உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்கப் போகிறது என்பதை குறிக்கிறது. அது குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி. ஆனால் துர்காதேவியோடு கர்ஜனை செய்யும் சிங்கத்தை கண்டால் அது ஏதோ பிரச்சனை வருவதை குறிக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் கனவில் நீங்கள் அழுவது அல்லது கடவுளிடம் அன்றாடுவதை நீங்கள் கனவில் கண்டால் உங்களுக்கு சில இக்கட்டான சூழ்நிலைகள் ஏற்பட போகிறது என்ற அர்த்தம். அது மட்டுமல்ல, நீங்கள் கஷ்டப்படும் போது கடவுளை நம்பியதாகவும் எல்லாம் கிடைத்த பிறகு அவரை மறந்துவிட்டதையும் குறிக்கும். மேலும் நீங்கள் ஒரு இரக்கமுள்ள நபர், தேவையில்லாதவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுகிறீர்கள், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தொண்டு செய்வீர்கள் என்பதையும் குறிக்கும். இதேபோல் இன்னும் பல தெய்வங்கள் கனவில் வந்தால் அதற்கும் பலவிதமான நம்பிக்கைகள் உண்டு.